அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு newly constructed ready to move house வந்து விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் வடவள்ளி ஏரியாவில் மருதமலை மெயின் ரோட்லேயே வந்துட்டு நாவவூர் பிரிவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 3.5 சென்ட்டில் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. 40க்கு 40ங்கிற சைஸில் 2000 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் ஏரியா. இது வந்து ஒரு 4 BHKவாக வந்து கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம்ஸும் ஒரு பெட்ரூமும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் 3 பெட்ரூம்ஸும் இருக்குது. ஹால் 16க்கு 16, கிச்சன் வித் டைனிங் ஏரியா வந்து 20க்கு 21, பெட்ரூம் வந்து 11க்கு 17 வித் அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. எல்லா ரூம்ஸ்லேயுமே வந்து இன்டீரியர்ஸ், கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 3 பெட்ரூம்ஸ் இருக்குது. ஒரு பெட்ரூம் வந்து 16க்கு 16, 10க்கு 17, 11க்கு 16ங்கிற சைஸில் பெட்ரூம்ஸோட அளவு. கிச்சன் எல்லாமே வந்து மாடுலர் கிச்சன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஃப்ரண்ட்டில் போர்ட்டிகோவில் வந்து பார்த்திங்கன்னா 2 கார் நிறுத்துகிற அளவுக்கு கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. 23க்கு 20ங்கிற அளவில் car parking area, borewell, 3 phase EB connection எல்லாமே கொடுத்துருக்காங்க. தெற்கு பார்த்த சைட், கிழக்கு பார்த்த வாசல் வச்சு இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து பார்த்திங்கன்னா 1.5 கோடி சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. Ready to move house. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.